ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். கும்பராசிக்காரர்களுக்கான இந்த பதிவுங்க. இந்த பதிவை முழுமையாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படும். அதாவது இனி வரக்கூடிய 48 நாட்களுக்குள் உங்களுக்கு பல மாற்றங்கள் ஏற்பட போகுது. கிரக மாற்றங்கள் அப்படி இருக்குங்க. கிரகங்கள் ஒன்றாக சேர்ந்து உங்கள் வாழ்க்கையை பல இடங்களில் இருந்து வந்த சிக்கல்களை எல்லாம் போக்கக்கூடியதாக இருக்குது. இந்த 48 நாள் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் உங்களை விட்டு தீந்துரும். புதிய முயற்சிகள் எல்லாம் ஜெயிப்பீங்க. வாழ்க்கையில் எதெல்லாம் கிடைக்காதுன்னு நினைச்சீங்களோ அத்தனையும் கிடைப்பதற்கான காலகட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த 48 நாள். 48 நாள்னு சொல்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மண்டலம் கணக்குங்க. அந்த 48 நாள் நீங்கள் சரியாக நான் சொல்லும் வழிமுறைகளை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு பல மாற்றங்கள் ஏற்படும். இது உங்களுக்கு ஒரு மாதிரியான புதிய அனுபவங்களையும் தரக்கூடிய காலகட்டமாக இருக்குங்க. எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ கஷ்டம், அதுலேயே வாழ்ந்துட்டு இருந்த உங்களுக்கு இப்போ அதில் இருந்து வெளி வரும் பொழுது ஒரு புதிய மாற்றம் ஏற்படும். இந்த பதிவானது கும்பராசிக்காரர்களுக்கு முழுமையான பதிவு. இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மண்டலம் சொல்லக்கூடிய 48 நாட்களுக்குள் உங்கள் வாழ்க்கை எப்படி மாறப்போகுது, இதற்கு நீங்கள் என்னென்ன செய்யணும், வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத தெளிவாக உங்களுக்கு நான் விளக்கமாக சொல்கிறேன். கும்பராசிக்காரர்களுக்கு பல பிரச்சனைகள், பல கஷ்டங்களை நீங்கள் அனுபவித்து வந்தாலும் எந்த இடத்தில் விழுந்து துன்பப்பட்டீர்களோ அதே இடத்தில் நிமிர்ந்து நிற்பதற்கான காலகட்டம் இது. எத்தனையோ இடத்துல நாமளும் இவங்க முன்னாடி ஜெயிச்சிடணும் அப்படிங்கிற எண்ணத்தோட பல நாட்கள் நீங்கள் போராடி இருப்பீங்க. இதுக்காகவே பல பேர் போராட்டங்களோடு வாழ்ந்தவங்க கும்பராசி தாங்க. தைரியமானவர்கள் தான். அதனால தான் திருப்பி திருப்பி போராடிக்கிட்டே இருக்கிறீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த கால நேரம் எப்படி இருக்கு? கும்பராசிக்கு இப்போ மாதாந்திர ராசிகள் என சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 4 கிரகங்களை வைத்துத்தான் அந்த மாதத்தின் கணிப்புகளை நம்ம கணிக்கிறது. முதல்ல சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்லும் பொழுது அந்த மாதத்தை நாம் அந்த சூரியன் இந்த மாதத்துல இந்த இடத்துல இருக்காருன்னு அந்த மாதத்தை நம்ம கணிப்பதே அப்படிதான். சூரியனால தான் அந்தந்த மாதத்திற்கு நாம் பேர் சொல்றது. சூரியன் இப்போ ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு செல்லும் பொழுதுதான் அதை வைத்துத்தான் நாம பலன்களை சொல்ல முடியும். நேரம் எப்படி இருக்கு, காலம் எப்படி இருக்கு, கிரகங்கள் எப்படியெல்லாம் மாறிட்டு இருக்குன்னு சொல்றதை நம்ம அதன் மூலமாகத்தான் அதன் பலன்களை நாம் சொல்ல முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆணி மாதத்தில் உங்களுக்கு எப்படி கிரகங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆணி மாதத்தில் மேஷ ராசியில் சுக்கிரனும் மிதுனத்தில் சூரியன், குரு, புதன் 3 கிரகங்கள் ஒன்றாக சேர்ந்து இருக்குதுங்க. அதில் சிம்மத்தில் செவ்வாயும் கேதுவும் சேர்ந்திருக்காங்க. கும்பத்தில் சனியும் ராகுவும் சேர்ந்திருக்காங்க. இந்த மாதிரியான அமைப்பில் தான் இந்த மாதம் இருக்குது.
மிதுனத்தில் 3 கிரகங்கள் ஒன்றாக சேர்ந்து இருப்பது இன்னும் பலம் மிக்கதாக இருக்குதுங்க. ஏன்னா சூரியன், குரு, புதன் எல்லாமே அந்த கிரகங்கள் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறதுனால அது 3 கிரகங்கள் சேர்க்கை என்பது உங்களுக்கு சிறப்பு மிக்கதாக இருக்குதுங்க. ஜூன் 15 தேதிக்கு பிறகே வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட போகுதுங்க. அந்த 48 நாட்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிறப்பு மிக்கதாக இருக்குதுங்க. இந்த 3 கிரகங்கள் சேர்க்கை அவ்வளவு அம்சமான காலகட்டமாக கும்பராசிக்கு இருக்குது. சூரியன், புதன், குரு 3 கிரகங்கள் சேர்க்கையை என்ன சொல்லுவாங்கன்னா திரிகிரக சேர்க்கைன்னு சொல்லுவாங்க. 3 கிரகங்கள் இணைவதை திரிகிரக சேர்க்கைன்னு சொல்லுவாங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு செல்வ செழிப்பாக இருக்கும். உங்களை நீங்கள் எப்படியெல்லாம் உருவாக்கிக்கணும், எப்படியெல்லாம் தயார் பண்ணணும்னு ஏற்கனவே பிளான் வச்சுருந்தீங்கன்னா அதையெல்லாம் இப்போ நீங்கள் செய்யலாம். அதற்கான காலகட்டம் சரியான அமைப்பில் இருக்குது. கும்பராசிக்காரர்கள் கொஞ்சம் யோசித்து சிந்தனை பண்ணி பாருங்கள். எத்தனை ஆண்டு காலமாக பெரிய பிரச்சனைகளை சுமந்துக்கிட்டே இருக்கிறீங்கன்ட்டு. எவ்வளோ பெரிய பிரச்சனைகளோடு வாழக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசி. அதாவது சனி பகவான் உங்களுக்கு ஜென்ம சனியாகவும் விரயச்சனியாகவும் இருந்து பாடாப்படுத்தினார். இப்போ பாதச்சனியாக உங்களுக்கு இருக்கார். ஆனால் இந்த சனியிலிருந்து நீங்கள் முழுமையாக வெளியே வந்துட்டீங்களான்னா இன்னும் வெளியே வராததுனால பல பிரச்சனைகளை இது நாள் வரைக்கும் சந்திச்சுக்கிட்டே தான் இருப்பீங்க. உடல் ரீதியான பிரச்சனை பல பேருக்கு பல ஆண்டுகளாக நான் மாத்திரையிலே தாங்க இருந்துட்டு இருக்கேன், மருந்து மாத்திரை இல்லைன்னா என் வாழ்க்கை போகாது, நான் 10 வருஷமாக என்னோட வாழ்க்கையே இப்படி தான் போகுது, நான் டயாலிசிஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன், சுகர் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு, நான் என்ன தான் பண்ணாலும் எனக்கு குறைய மாட்டேங்குது அப்படின்னுட்டு எப்பயுமே ஒரு கவலையோடு இருக்கக்கூடியவர்களாக தான் இருந்தீங்க. உடல் பிரச்சனை பெரிய பிரச்சனையாக கும்பராசிக்கு இருந்தது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக பல பேர்களுக்கு பல சிக்கல்கள் இருந்துக்கிட்டே இருந்துச்சுங்க. சனி கிரகத்தால் மட்டும்தான் நமக்கு பெரிய பிரச்சனைகள் இருக்கா அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா அது மட்டும் காரணம் கிடையாதுங்க. சனியால் மட்டும்தான் எல்லாரோட வாழ்க்கையும் சின்னாபின்னமாகுதானா கிடையாது. செவ்வாய் சரியில்லைனாலும் சிலருக்கு பிரச்சனைகள் ஏற்படும். ராகு கேது சரியில்லைனாலும் பல இடங்களில் பல பிரச்சனைகள். சனி பகவானை விட மோசமான விளைவுகளை கொடுக்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகுவும் கேதுவும். அந்த கிரகங்கள் சரியான அமைப்புல நமக்கு இல்லைன்னா பல சிக்கல்களை நமக்கு ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த 48 நாள் உங்களுக்கு எந்த முயற்சிகள் செய்தாலும் உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்கு. அனைத்து கிரகங்களுமே ஒரு நல்ல இடத்துக்கு வந்து நல்லதை செய்யக்கூடிய மாற்றத்திற்கான காலகட்டத்தில் இருக்குதுங்க.
இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வாய்ப்புகள் தன்னால் உருவாகும். நீங்கள் போய் எந்த முயற்சியும் செய்யலைனாலும் உங்களை தேடி சில வாய்ப்புகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர்கள், இந்த கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு எதை மாதிரியான அதிர்ஷ்ட பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது, அதே போல் அதே அளவிற்கு நாம் எந்தெந்த இடத்துல எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறத நம்ம இப்போ எளிமையாக பார்க்கலாம் பாருங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் பிறந்தவர்கள் அத்தனை பேருக்கும் உரிய ஒரே குணம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா மனோதைரியம் உடையவர்கள். ரொம்ப மனசுல பயங்கரமான தைரியங்க. எவ்வளோ பிரச்சனைகளை தாங்கி இருந்தாலும் அவங்க கிட்ட இருக்க அந்த மனோதைரியம் வந்து இயல்பான ஒன்று. அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கும். மனசுக்குள்ள அவ்வளோ வைராகியமும் தைரியமும் இயல்பான ஒன்றாகவே இருக்கும். அதே போல் கும்பராசிக்காரர்களுக்கு வந்து யாராவது தப்பு பண்ணிட்டாங்கன்னா அவங்களை ஏற்றுக்கவே மாட்டாங்க. இதுவும் அவங்களுக்கு ஒரு அடம் பிடிச்ச மாதிரி, அப்படியே அடமாக இருக்காங்கிறதுன்னு சொல்லுவாங்க. உறுதியாக இருப்பாங்க, அதுதான் உறுதி. ஆனால் ஒரு சில விஷயங்களில் அவங்க வந்து நம்ம நெருங்கிய உறவினர்களாக இருக்கலாம், அவங்களால நமக்கு பல காரியங்கள் நடக்க வேண்டியதுன்னு தெரிஞ்சால் கூட சரிங்க, அவங்க பண்ணது தப்புன்னா அவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஒரு சிலவங்க வளைஞ்சு கொடுத்து அந்த வாழ்க்கையை இயல்பாக நல்லபடியாக வாழணும்னு நினைப்பாங்க. தப்பு பண்ணிட்டா அது யாராக இருந்தாலும் எனக்கு அது தப்புனா தப்பு அப்படிங்கிறதுல அவங்க வந்து அந்த புடிவாதத்தோடு இருக்கக்கூடியவர்களும் யாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசி. இப்போ இதை நான் சொன்னது உண்மையா என்னன்னு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஏன்னா கும்பராசிக்காரர்களுக்கு இதுதாங்க பின்னடைவை ஏற்படுத்துது. ஏன்னா ஒரு சில இடங்களில் விட்டு கொடுத்து போக வேண்டிய இடத்துல தான் எல்லாருமே இருக்கிறோம். நம்ம என்ன பண்ணுறோன்னா விட்டு கொடுக்க மாட்டீங்க, கரெக்டாக நிற்பீங்க. தப்புங்க, நீங்கள் பண்ணது தப்பு தாங்க, எனக்கு நீங்கள் தேவையில்லைங்க, உங்களால் எனக்கு கோடி ரூபாய் வந்தாலும் அப்படிப்பட்ட தேவையே கிடையாதுங்கிறதுல உறுதியானவர்களாக இருக்கிறீங்க. ஆனால் எவ்வளோ தைரியமாக இருந்தாலுமே இப்போ பார்த்தீங்கன்னா இருந்த மாதிரி இப்போ இருக்கிறீங்களான்னா இல்லை. ஏன்னா இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு, அதாவது ஒரு 2, 7, 8 ஆண்டுகளுக்கு முன்னாடி நீங்கள் இருந்த மாதிரி இப்போ இருக்கிறீங்களான்னா இல்லை. ஒரு 8 ஆண்டுகள்னே கூட வச்சுக்கலாம். 8 ஆண்டுகளுக்கு முன்னாடி உங்களோட சுயரூபம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தைரியமானவர்களாக, சந்தோஷமானவர்களாக, வீரமிக்கவர்களாக இருந்தீங்க. இப்போ தொடர்ந்து பிரச்சனை, தொடர்ந்து சவால்களை சந்திச்சுக்கிட்டே இருக்கீங்க. நிறைய உடல் ரீதியான பிரச்சனைகள், மனசோர்வு, மனக்கவலை, நிறைய இடத்துல அவமானப்படுத்தியிருப்பாங்க. சின்ன விஷயத்தை கூட தாங்கி கொள்ள முடியாத ஆட்கள் நீங்கள். சின்னதாக யாராவது ஒன்று சொல்லிட்டா கூட அவ்வளோ கோவம் வரும். ஆனால் இப்போ பெரிய பெரிய விஷயங்களை சந்திச்சுக்கிட்டே வரீங்க. அதை அப்படியே சகிக்க முடியாமல், ஜீரணிக்க முடியாமல் அப்படியே தவிச்சிட்டு இருக்கீங்க இல்லையா? இப்போ உங்களோட குணங்கள்லாம் எப்படி மாறி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதட்டமான இடத்துக்கு வந்திருக்கிறீங்க. கொஞ்சம் டென்ஷன் ஆவீங்க, டக்குன்னு கோவம் வரும், டக்குன்னு பதட்டமாக இருக்கும், நம்மளால் எதுவும் முடியாதோங்கிற எண்ணம் வரும், பயம் வரும். இதையெல்லாம் இப்போ நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்க காலகட்டத்தில் இருக்குது. இருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள்.
அதுவும் இந்த 30 வயதிற்குள் இருக்கக்கூடியவர்கள், அதற்கு மேல் இருக்கவங்களை கூட நான் சொல்லலை, அதற்கு முன்னாடி ஒரு 15ல இருந்து 30 வயதிற்குள் இருக்கக்கூடிய கும்பராசியை பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் ரொம்ப டிப்ரெஷனில் அதிகமாக ஆழ்ந்து போயிட்டாங்க. ஏன்னா அவங்க இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வேண்டிய காலகட்டம். ஆனால் அவங்களுக்கு நடந்தது எல்லாமே கசப்புகளும் கஷ்டங்களுமாவே இருக்கும் பொழுது அவங்களுக்கு இதை எப்படி வெளியே வர்றது, எப்படி ஹேண்டில் பண்ணுறதுனே தெரியாமல் பல கும்பராசிக்காரர்கள், அந்த இளம் வயது கும்பராசிக்காரர்கள் சிக்கி தவிக்கிறாங்க. நிறைய பேர் நிறைய இடத்துல தன்னை மீறி சில இடங்களில் அழுக கூட செஞ்சுருப்பாங்க. அதுவும் இந்த பெண் கும்பராசிக்காரர்களால் ஒன்றுமே பண்ண முடியாமல் தவிச்சு நின்னவங்களா இருப்பாங்க. ஏன்னா அந்த 30 வயதுன்றது இந்த மாதிரி இந்த ரெண்டாம் கட்டம் வயசுன்னு சொல்லுவாங்க. ஒன்று புரியவும் இருக்கா மாதிரி இருக்கும், இல்லை புரியாத மாதிரியும் இருக்கும், நம்மளால் முடியும்னு தோணும், சில சமயம் முடியாதுன்னு தோணும். அந்த மாதிரியான வயது காலகட்டத்தில் நீங்கள் இருக்கும் பொழுது நிறைய பிரச்சனை, திருப்பி திருப்பி நம்மளுக்கு ரொட்டீனாக பிரச்சனை, நம்மளை தேவையில்லாத சங்கடங்கள், நம்மளை பற்றி தவறான தகவலை பரப்புறது, நம்மக்கிட்ட நாம் ஏதாவது சாதாரணமாக பேசினாலும் அதை வச்சு பிரச்சனை பண்ணுறதுன்னும் பொழுது சமாளிக்க முடியாமல் சிக்கி தவித்தவர்கள் நிறைய கும்பராசிக்காரர்கள். இதனாலேயே பல இடங்களில் சங்கடங்கள், கோபங்கள் வந்திருக்கும். நிறைய இடத்துல நிறைய தேவையில்லாமல் கோபம் வரும் உங்களுக்கு. டக்குன்னு யாரோ எந்த இடத்துல கோபத்தை காமிக்கிறதுன்னு தெரியாமல் சில இடங்களில் தேவையில்லாத இடங்கள்லாம் கோபத்தை காமிச்சிருப்பீங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. இதனால பல இழப்புகள் கூட உங்களுக்கு ஏற்பட்டிருக்கலாம். உங்களுக்கு வர வேண்டியது அத்தனையும் கூட போயிருக்கலாம். நிறைய சந்திச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு சரி போ என்னதான் நடக்குதோ நடக்கட்டும்னு மறுபடியும் ஒரு தைரியத்துக்கு வருவீங்க. ஆனால் அதற்குள் நீங்கள் பல இடங்களில் பலதை நீங்கள் வந்து இழக்கிற மாதிரியான அமைப்பு ஏற்பட்டிருக்கும். ஆனால் இப்போ வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த மாதிரியான எண்ணங்கள் ஏற்படக்கூடாது, கோபம் வரக்கூடாது. முதல்ல அந்த கோபத்தை குறைச்சிதாங்க ஆகணும். கோபம் வரக்கூடாதுன்னா முதல்ல என்ன பண்ணணும்னா டென்ஷன் ஆகிறத நிறுத்தணும். தேவையில்லாமல் உங்களுக்கு வரக்கூடிய சங்கடங்கள், ஏற்கனவே நடந்த பிரச்சனையை நினைச்சு வருத்தப்படுறதை முதல்ல நிறுத்துங்க. யாரெல்லாம் உங்களை என்னெல்லாம் பேசியிருக்காங்களோ பேசிட்டு போகட்டும்னு விடுங்க. ஏன்னா எல்லாருமே பேச தான் செய்வாங்க, அதை நம்ம ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அவங்க முன்னாடி வாழ்ந்து காமித்தால் மட்டுமே தாங்க அதை சரி பண்ணதா அர்த்தம். நீ என்னை பேசிட்ட அப்படின்னு சண்டை போட்டுட்டாலும் அங்கே சரியாகவே ஆகாது. அது வந்து உங்களுக்கு வேணால் கொஞ்சம் திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால தான் போய் அப்பப்போ சண்டை போடுறீங்க. ஆனால் உண்மை அது கிடையாது. நீங்கள் அவங்க முன்னாடியெல்லாம் ஜெயிச்சு நல்ல ஒரு எந்த இடத்துல கஷ்டப்படுறீங்களோ அந்த இடத்துல நிமிர்ந்து நின்று நல்ல வெற்றி அடைஞ்சிட்டிங்கன்னா அவங்கெல்லாம் தேடி வந்து உங்களை வாழ்த்திட்டு போவாங்க, புகழ்ந்துட்டு போவாங்க. இதுதாங்க உலக வாயின்றது. இந்த வாய் தான் எல்லாருக்கும் மாற்றி மாற்றி பேசக்கூடிய வாய். நாக்கு வந்து அப்படி தான் ஆண்டவன் படைச்சிருக்கான். அதனால இப்போ பேசுகிறாங்களா பேசட்டும், அதுக்கு இடம் கொடுக்காதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க, கோவப்படாதீங்க. இந்த கோவத்தை இந்த 48 நாட்களுக்குள்ளே நீங்கள் குறைச்சித்தான் ஆகணும். அது உங்களோட முடிவு.
அதாவது உறுதியாக இருக்கணும். இதில் உறுதியாக இருந்தீங்கனாலே நீங்கள் வாழ்க்கையில் இனி ஜெயிக்க போகிறீங்கன்னு அர்த்தம். நான் சொல்கிறது இப்போ உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் புரிஞ்சு இந்த முடிவை எடுத்துக்க நான் ரெடியாக இருக்கேன்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் ஜெயிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். அதே போல் கும்பராசிக்காரருடன் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள், குடும்ப நண்பர்களோ உறவினர்களையோ நான் சொல்லலை, குடும்பத்துக்குள்ளே இருக்கிறவங்களே உங்களால் நிறைய டிப்ரெஷனுக்கு மற்றவங்களும் போயிருப்பாங்க. அது கணவனாக இருந்தால் மனைவி போயிருப்பாங்க, மனைவியாக இருந்தால் கணவன் போயிருப்பாங்க, தாய் தகப்பன், மாமனார் மாமியார், குழந்தைகள் ஏதோ ஒரு விதத்தில் உங்களால் கண்டிப்பாக பாதிப்புகள் அடைஞ்சிருப்பாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. சரியான இது பதிலாக இருந்தால் ஆமான்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு கமெண்ட்ல போடுங்க. ஏன்னா இதுதான் நடந்திருக்கு. உங்களால் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களை வந்து தாங்கிக்கிட்டு இருந்தவங்களே நிறைய சங்கடங்களை அனுபவிச்சிட்டாங்க. ஏன்னா வேற எங்கேயும் உங்களால் கோபத்தை காமிக்க முடியாமல் திருப்பி திருப்பி அந்த குடும்பத்திலேயே காமிச்சவங்க தான் பல பேர். குடும்பத்தின் மீது அதீத அன்பு வச்சிருக்கவங்க யாருன்னு பார்த்தாலும் நீங்கள் தான். எல்லாருக்கும் தூக்கி கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தா நீங்கள் தான். நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தா நீங்கள் தான். ஆனால் இப்போ இந்த சூழ்நிலையில் அப்படியே மாறி நிற்கிறீங்க. ஃபஸ்ட்டு அதை நீங்கள் நிறுத்தி தாங்க ஆகணும். இந்த 48 நாளுக்குள்ளே நீங்கள் உங்கள் கோபத்தை முடிந்த வரைக்கும் விட்டுடணும். ரெண்டாவது, குடும்பத்தாரிடம் அனுசரணையாக நடக்கணும். நான் செய்யறது தான் சரி, எனக்கு தான் எல்லாம் தெரியும்னு நீங்கள் அந்த இடத்துல சொல்லவே கூடாது. எல்லாருக்கும் எல்லாம் தெரியும், நீங்கள் சொன்னாலும் நான் கேட்பேங்கிற இடத்துக்கு நீங்கள் வரணும். உங்களை நீங்கள் தன்மையாக மாற்றிக்கணும். தனிமையாக மாற்றிக்க சொல்லலை, தன்மையாக மாற்றிக்கணும். ஏன்னா இவ்வளோ நாளாக நீங்கள் தனிமையாகவே ஆயிட்டீங்க. நிறைய இடத்துல நீங்கள் தனிமைப்படுத்தி போட்டு போயிட்டீங்க. குடும்பத்திலேயா இருக்கலாம், உறவினர்கள்கிட்ட, நண்பர்கள்கிட்ட, எல்லாரிடமும் நீங்கள் வந்து தனிமையாக போயிட்டீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் தன்மையாக மாறும் பொழுது, உங்கள் குடும்பம் உங்களை அரவணைக்கும் பொழுது பல இடங்களில் தன்னால் வெற்றி தேடி வருங்க. இதுதான் உறுதியான உண்மை. அதுக்கு நீங்கள் இந்த முயற்சியை ஃபுல்லாக எடுத்து தான் ஆகணும். ரொம்ப நிதானமாக இருக்கணும். எல்லார்கிட்டையும் அன்பாக பேசுங்க. 1000 பிரச்சனை இருக்கட்டும், அதை அப்படியே தூக்கி வெளியே போட்டுட்டு வரக்கூடிய காலங்களை மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு சிறப்பான காலம். அப்படி இருக்கும் பொழுது இந்த குடும்பத்தில் நீங்கள் சந்தோஷமாக இருந்து அவங்க கிட்ட இருந்து பலனை பெறணும்னா சில விஷயங்களை நீங்கள் அமைதியாக ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். உங்களுக்கு இப்போ அமைதி ரொம்ப முக்கியமான காலகட்டம் இதுதாங்க. இல்லைங்க என்னால் கோவத்தெல்லாம் விட முடியாது, நான் இப்படியே தான் இருப்பேன், இதே மாதிரி தான் இருப்பேன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான நேரங்கள் வருவதற்கு மறுபடியும் பல ஆண்டுகள் ஆகலாம். அது வரைக்கும் இதே மாதிரி டென்ஷன், கோபம் அப்படியே போயிட்டுருக்கும். இப்போ இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இப்போயே எல்லாம் முடிஞ்சிடும். இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கலாம். ஏன்னா ஒரு கிரகங்கள் ஒன்றாக சேர்வது என்பது 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும். அது இப்போ நடக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதுக்கப்புறம் பல ஆண்டுகள் கழித்து உங்களுக்கு வரக்கூடியதை வைத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ என்ன கிடைக்குது நமக்கு, இங்கே என்ன நடக்க போகுதோ அதை வைத்து நீங்கள் இப்போ சரி பண்ணிக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறீங்க. அதே போல் ராகு உங்கள் ராசியிலேயே இருக்கிறதுனால பல எண்ணங்கள் மாறுபாடு ஏற்படுங்க. ஏன்னா இவ்வளோ நாளாக நிறைய பிரச்சனைகள், தாழ்வு மனப்பான்மையெல்லாம் கூட ஒரு சில கும்பராசிக்கு வந்துருச்சு.
நிறைய பேருக்கு தாழ்வு மனப்பான்மை வந்துருச்சு. நம்மளால எதுவுமே பண்ண முடியாது, நம்மளுக்கு எதுவுமே கையாலாகாத ஆள் நம்ம அப்படிங்கிற எண்ணம் நிறைய பேருக்கு உள்ள ஊறிடுச்சு. நம்மளாம் வேஸ்ட்டு அப்படிங்கிற இடத்துக்குலாம் வந்தீங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. ராகு பகவான் உங்களுக்கு உறுதியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். மனசுக்குள்ள ஒரு தெம்பை கொடுப்பார். அதனால இப்போ நீங்கள் எண்ணத்தெல்லாம் மாற்றிக்கிட்டு தான் ஆகணும். இப்போ உங்களை பற்றின நினப்புகளை நீங்கள் உயர்வாக வச்சுக்கணும். முதல்ல எனக்கு எல்லாம் முடியும், என்னால் முடியுங்கிறத இப்போ வந்து ராகு பகவான் உங்களுக்கு கொடுக்கும் பொழுது அதை ஏற்றுக்கணும். நீங்கள் அது எல்லாம் உங்களால் முடியும் தான் அவர் உங்கள் ராசியில் வந்து அவர் உட்கார்ந்துருக்கார். அப்போ பல பிரச்சனைகள் உங்களை விட்டு தீரப்போகுது. ராகு பகவான் கொடுக்குறாருன்னா நிறைய விஷயங்கள் நன்மையாக தாங்க கொடுப்பார். ஏன்னா ராகுவால் பணக்கார யோகம் யாருக்காவது வருதுன்னா அவங்க ராசியில் இருக்கும் பொழுது வரும். அதனால் இப்போ நீங்கள் அதை சரியாக பயன்படுத்திக்க வேண்டிய இடம் இது. இப்போ பொருளாதார மாற்றம்லாம் பல மடங்கு ஏற்படும் பாருங்க. இருந்தாலும் இந்த ஏழரை சனி நடக்கும் பொழுது உங்களுக்கு பல இடங்களில் வாழ்க்கையை நீங்கள் வந்து வெறுத்து போயிருப்பீங்க, வெக்ஸ் ஆயிருப்பீங்க. இது என் வாழ்க்கையே இல்லை, இது என்னோட வாழ்க்கை, நான் வாழணும்னு நினச்சதே இல்லைன்னு நினச்சி ரொம்ப கவலைப்படுவீங்க, கவலைப்பட்டிருப்பீங்க. அதே போல் இந்த ஏழரை சனி நடக்கும் பொழுது சிலர் என்ன பண்ணியிருப்பாங்க, உங்களை ஏமாற்றிருப்பாங்க. நிறைய இடங்களில் ஏமாற்றப்பட்டிருப்பீங்க, நம்பிக்கை துரோகத்தை முழுசாக பார்த்துருப்பீங்க. கூட இருந்தவங்களே உங்களை வந்து ஏதோ ஒரு விதத்தில் உங்களை கஷ்டப்படுத்தியிருப்பாங்க. இதனால் உங்களால் ஏற்றுக்க முடியாமல், அக்செப்ட் பண்ணிக்க முடியாமல், அதை தாங்கிக்க முடியாமல் பல பேரிடம் நீங்கள் கோவப்பட்டிருப்பீங்க. இது எல்லாமே உங்களுக்கு நடந்திருக்கும். இதனால் நீங்கள் நிறைய இடத்துல தனிமையாகவே இருந்திருப்பீங்க. தனிமைப்படுத்தப்பட்டது போல் தனிமையை நீங்கள் உணர்ந்து ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க. ஆனால் இப்போ மாறக்கூடிய அம்சத்தில் இருக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு என்ன சரியாக வருங்கிறத நீங்கள் முதல்ல முடிவு பண்ணணும். ஏன்னா நேர காலங்கள் சரியாகவே இருந்தாலும், கிரகங்கள் நல்ல பலனே கொடுத்தாலும் நீங்கள் எப்படி அதை சரி பண்ணிக்கிறீங்க, அதை எப்படி கையாளுறீங்கன்ற விஷயம் ரொம்ப முக்கியங்க. அதை வைத்து தான் கிரகங்களே அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். எப்பயுமே நீங்கள் துணிச்சலான ஆட்களாக இருந்தாலும் சில இடங்களில் நீங்கள் பலகீனமானீங்க பார்த்தீங்களா, அந்த பலகீனத்தை எல்லாம் இப்போ விட்டுடணும். பலகீனமே இருக்கக்கூடாது. எவ்வளோக்கு எவ்வளோ தைரியமாக இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ தைரியத்தையும் வைராகியத்தையும் வச்சுக்கணும். யாருக்கும் எந்த கெடுதலுமே பண்ணாதவங்க யாருன்னு பார்த்தா கும்பராசி தான். ஏன்னா சனி பகவான் உங்கள் ராசிநாதன். எப்பொழுதும் யாருக்கும் வந்து தேவையில்லாத சங்கடங்களை கொடுக்கவே மாட்டார். கரெக்டாக கொடுப்பார். நீ இதை பண்ண, இதை அனுபவிக்கிறன்ற மாதிரி தான் கொடுப்பார். அதே போல தாங்க நீங்களும் யாருக்கும் எந்த கஷ்டத்தையும் அவ்வளோ சீக்கிரம் கொடுக்க மாட்டீங்க. ஆனால் ஒருத்தவங்களுக்கு நீங்கள் ஏதோ ஒரு கஷ்டம் கொடுக்குறீங்க, அவங்கள வந்து திட்டுறீங்க, சண்டை போடுறீங்கன்னா அந்த அளவுக்கு அவங்க வந்து ரொம்ப மோசமானவர்களாகத்தான் இருந்திருப்பாங்க. இதுதான் உண்மை. ஆனால் இப்போ எல்லாத்தையுமே கொஞ்சம் குறைச்சிக்கணுங்க. நீங்கள் எல்லாருக்கும் போய் அட்வைஸ் பண்ணுறது, எல்லாருக்கும் போயிட்டு நியாயம் சொல்கிறது வேண்டாம். கொஞ்ச நாள் நீங்கள் அமைதியாக இருங்க. உங்களை நீங்கள் பார்த்துக்க வேண்டிய இடத்துக்கு வந்திருக்கிறீங்க. அதனால் உங்களை மட்டும்தான் இப்போ நீங்கள் யோசிக்கணும்.
இந்த 48 நாட்களும் உங்களை மட்டுமே நீங்கள் நினைக்கணும். நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கணும். முயற்சியை முழுமையாக போட்டுக்கிட்டே இருக்கணும். எந்த வேலையாக இருந்தாலும் எந்த செயலாக இருந்தாலும் முழு முயற்சியோடு செய்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் ஏதாவது ஒரு செயல் செய்ய போகிறேன் அப்படின்னும் பொழுது அதை ஒன்றுக்கு இரண்டு வாட்டி நிச்சயமாக யோசிக்கணும். அதே போல் உங்களை மட்டும் நம்பி எந்த செயலாக இருந்தாலும், எந்த நேரம் சரியில்லைனாலும் சரி, நேரம் சரியாக இருந்தாலும் சரி செய்யலாம். மற்றவங்களை நம்பி நீங்கள் ஒரு சொட்டு கூட, ஒரு துளி அளவு கூட மற்றவங்களை நீங்கள் நம்பி எந்த வேலையும் செய்யக்கூடாது. ஏற்கனவே நம்பி செய்தவர்களே பல இடங்களில் கும்பராசிக்காரர்கள் பெரும்பாலானோர் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கீங்க. அப்படியே சேர்ந்து செய்தாலும் வந்த பலன் என்னவோ கொஞ்சமாக தான் இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நிச்சயமாக உறுதியாக வந்திருக்காது. பல இடங்களில் இதனாலேயே உங்களுக்கு சங்கடங்கள் ஏற்பட்டிருக்கும். அதனால் முடிந்த வரைக்கும் உங்களை மட்டும் வச்சு தான் நீங்கள் எந்த விஷயமாக இருந்தாலும் செய்யணும். மற்றவங்களை வச்சு நீங்கள் எதுவுமே செய்யக்கூடாது. உங்களோட அனுபவத்திற்கும் உங்களோட செயலுக்கும் தகுந்த பணியை தான் நீங்கள் செய்யணும். அதே போல் எடுத்தன் கவுத்தன் எந்த வேலையும் செய்யாதீங்க, எந்த வார்த்தைகளையும் விட்டுறாதீங்க. பேசும் பொழுது ரொம்ப ரொம்ப கவனமாக தான் பேசணும். கோபமே வந்தாலும் சில இடங்களில் நீங்கள் பொறுத்துக்கிட்டு தாங்க போய் ஆகணும். அது கொஞ்சம் காலம் ஆச்சுன்னா மாறிடும். அன்னைக்கு உங்களுக்கு பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும், அன்னைக்கு பேசணும். எல்லா நேரமும் பேசும்பொழுது எல்லாரும் கேட்க மாட்டாங்க. உங்களுக்குன்னு ஒரு வாய்ப்பு வரும்பொழுது பேசணும். அதனால வெயிட் பண்ணுங்க, காத்திருங்க. இந்த காலம் உங்களை மட்டும் சிந்திக்க வேண்டிய காலம், மற்றவங்க கிட்ட போய் பேச வேண்டிய காலம் கிடையாது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்குள்ள பேசுறதோட நிறுத்திக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு 3ஆம் இடத்தில் சுக்கிரனும் 5ஆம் இடத்தில் சூரியன் இருப்பது நல்ல ஒரு அதிர்ஷ்ட அதிர்வலைகளை கொடுக்கக்கூடிய காலகட்டங்க. இந்த காலகட்டத்தை முழுமையாக பயன்படுத்துங்க. முயற்சி ஒன்று மட்டுமே உங்கள் வாழ்க்கையை பல மடங்கு உயர்வை ஏற்படுத்தி கொடுக்கும். எதையெல்லாம் நீங்க செய்யணும் அப்படின்னு பல நாட்களாக நீங்கள் கணக்கு போட்டு திட்டம் போட்டு வச்சுருந்தீங்களோ அத்தனை கணக்கும் திட்டமும் இப்பொழுது செயல்படக்கூடிய இடத்துக்கு வந்திருக்கு. அதனால நீங்கள் இந்த 48 நாட்களை நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக்கலாங்க. அதே போல் புது முயற்சி பண்ணி நான் தொழில் தொடங்க போகிறேன்றவங்க கொஞ்சம் நிதானத்தோடு இருக்கணும். உங்கள் சுய ஜாதகத்தை நீங்கள் நல்ல ஒரு ஜோதிடரம் பார்த்து சரியான அமைப்பு இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து தொழில் தொடங்கலாம். ஏன்னா நீங்கள் இன்னும் முழுமையாக வெளிவரல. சனி பகவான் பாதச்சனியில் அமர்ந்துக்கிட்டு பலன்கள் சரியாக கொடுக்காத பொழுது சில மறுபடியும் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது இல்லையா? ஒரு கொஞ்ச காலம் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க. எனக்கு கடனே அடையலைங்க அப்படின்னு நிறைய பேர் புலம்புறீங்க. கடன் இப்போது அடையிறதுக்கான வாய்ப்புகள் இல்லைங்க. இந்த காலகட்டம் கொஞ்சம் காலம் எடுக்கிற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் மெதுவாக தான் கடந்து வர வேண்டிய இடமாவும் இருக்குது. அதனால் என்ன பண்ணுங்க, கடனை கொஞ்சம் தாமதப்படுத்தி கொடுத்துக்கிட்டே வாங்க.
கொடுத்துக்கிட்டே வாங்க, கொடுத்து முடிக்க முடியாது. அதனால் கொடுக்காமையும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் உங்களால் முடிந்ததை அப்பப்போ மாற்றி விடுறது, இல்லை இந்த கடனை வாங்கி அந்த கடனை அடைக்கிறது, அப்படி தான் செஞ்சுக்கிட்டே வரணும். இந்த சூழ்நிலை அப்படி தான் இருக்குது, வேறு வழி கிடையாது. இதை எப்படியாவது நீங்கள் தான் கையாளணும். ஏன்னா கடனை முழுசாக அடைக்கணும்னா சனி பகவான் உங்களை விட்டு வெளியே வந்துடணும், செவ்வாயும் சரியான இடத்துக்கு வரணும். அதனால் இப்போ ரெண்டுமே உங்களுக்கு சரியான அமைப்பு இல்லாத பொழுது இந்த மாதிரியான சிக்கல்கள் இருக்கும். கடனை நீங்கள் முழுசாக அடைக்க முடியலைனாலும் பரவாயில்ல, இதனால் நீங்கள் ஒன்றும் தோத்துட மாட்டீங்க, கஷ்டப்பட மாட்டீங்க. இதனால் இந்த கடனால் உங்களுக்கு எந்த வித பாதிப்பும் கிடையாது. என்ன கொஞ்சம் மன உளைச்சல் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். கடனை கொடுக்க முடியலையே, கடன்காரங்க வந்து பேசும்பொழுது நம்மளால் பேச முடியலையேன்ற வருத்தங்கள் மட்டும்தான் இருக்கும். அதனால் பெரிய பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படாது. அதனால் தைரியமாக இருங்க, தைரியத்தோடு இதை கையாளுங்க. இந்த கடனை வேற ஒரு கடனை வாங்கி கொடுங்க, அதற்கு வட்டியை குறைக்கிற மாதிரி பாருங்க. அந்த மாதிரி அமைப்பை மட்டும் ஏற்படுத்துனீங்கன்னா கொஞ்ச காலத்தில் உங்களுக்கு மாறிடும். ஒன்னே ஒன்று தாங்க, எடுத்த காரியங்கள் அத்தனையும் வெற்றியாக அமைவதற்கான காலகட்டம் இந்த காலகட்டம். ஆனால் எந்த வேலை செய்தாலும் முயற்சி எடுத்து தாங்க நீங்கள் செய்யணும். தன்னால் எனக்கு எல்லாம் கிடைச்சிரும் அப்படிங்கிற எண்ணம் வரக்கூடாது. இந்த காலகட்டம் உங்களுக்கு இந்த 48 நாள் முழு முயற்சியோடு செயல்பட வேண்டிய காலகட்டம் தான். ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு பாதச்சனியாக இருக்கும் பொழுது காலதாமதம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எந்த வேலையாக இருந்தாலும் சரிங்க, உடனடியாக செஞ்சு முடிச்சிருவேன் அப்படிங்கிற எண்ணம் வரக்கூடாது. கொஞ்சம் காலம் எடுத்துக்கிட்டாலும் நிதானத்தோடு இருங்க. ஏன்னா நீங்களும் வேகமாக இனி ஓட முடியாத சூழ்நிலையில தான் இருக்கிறீங்க. நிறைய பிரச்சனையை தாங்கிட்டு வந்துட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானத்தோடு செல்ல வேண்டிய அமைப்புல தான் இருக்குது. ஆனால் பிரச்சனை பெருசாக கிடையாது, எல்லாம் முடிஞ்சிடுச்சு. முடிந்தாலும் அதோட தொடர்ச்சி கொஞ்சம் இருக்குது. அதை நீங்கள் கொஞ்ச காலத்தில் மாறிடுன்ற நம்பிக்கையோடு இப்போ இருக்க வேண்டிய காலகட்டம் இது. ஒன்றே ஒன்று தாங்க, தேவையில்லாத விஷயங்களில் தலையிடக்கூடாது. தெரிஞ்ச விஷயத்தை விடவே கூடாது. முயற்சி பண்ணி செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். கோபத்தை குறைச்சிடணும். புத்திசாலித்தனமாக பல சிந்தனைகளை புத்திசாலித்தனமாக யோசிக்கணும். பழைய நினைப்புகளை நினைக்கக்கூடாது. அதே போல் துர்க்கை வழிபாடு உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த 48 நாளும் நீங்கள் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் துர்க்கைக்கு விளக்கு தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. ராகு காலத்தில் ஏற்றினா சிறப்பு. இல்லைங்க நான் மாலை நேரத்தில் தான் போவேன் அப்படின்னா ஏதோ ஒரு நேரம் நீங்கள் தொடர்ந்து தீபம் ஏற்றணும். இல்லைங்க நடுவில் என்னால் போக முடியாது, அது பரவாயில்ல. ஆனால் முடிந்த வரைக்கும் அந்த 48 நாள் ஏற்றிட்டீங்கன்னா வைராகியத்தோட உறுதியோடு ஏற்றி பாருங்கள், உங்களுக்கு பல மாற்றங்கள் கண் முன்னாடி தெரியும். இல்லைன்னா கொஞ்சம் காலதாமதம் தான் ஏற்படும். இருந்தாலும் முயற்சியை விடாமல் செய்யுங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு அருமையான காலகட்டமாக இருக்குது. அதை முழுமையாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய நேரத்துக்கு எல்லா விதத்திலும் உங்களுக்கு நன்மை ஏற்படுங்க. நீங்கள் நிதானத்தோடு செயல்பட்டு புத்திசாலித்தனத்தோடு இதை கையாண்டுட்டீங்கன்னா இந்த காலகட்டம் அருமையான காலகட்டம். வரக்கூடிய அனைத்து காலங்களுக்கும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு வந்து சேரணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.